இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஆறாம் அதிகாரமானது சாலமோன் இந்த திருக்கோயிலை எப்படி கட்டுகிறார், எதை கொண்டு கட்டுகிறார், எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், அந்த கோயிலுக்குள்ள தூயகம் எப்படி எழுப்பப்படுகிறது, அங்கே கெருபுகள் எந்த மரத்தால் செதுக்கி வைக்கப்படுகிறது, இது எந்த ஒரு பூக்களாலோ ஈச்சம்பழத்தினுடைய அந்த தன் அந்த மரத்தினுடைய வடிவத்தை கொண்டு அது அந்த ஒரு கதவுகளெல்லாம் பொறிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் விவரமாக எடுத்து வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் சாலமோன் இந்த திருக்கோயிலை கட்ட டைம் எடுத்து முடித்து விடுகிறார். இவ்வாறு ஆண்டவர் அவருக்கு நீர் நீ என்னுடைய நியமங்களையும் கட்டளைகளையும் உன்னுடைய தந்தை போல கடைபிடித்து வந்தால் நான் இந்த ஆலயத்திலேயும் எப்பொழுதும் இஸ்ரேல் மக்களோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுப்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து வைக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, தாவீதினுடைய கடுமையான அந்த உழைப்பால் அவருடைய திட்டமிடுதலால் அருமையான ஒரு ஆலயம் எழுப்பக்கூடிய சூழலை உள்வாங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த காரியத்தை எடுக்கும் பொழுதும் இந்த உழைப்பும் கடினமான உழைப்பும் ஞானம் நிறைந்த எண்ண ஓட்டம் நமக்கு இருந்தால் கடவுள் கொடுத்த அந்த வல்லமையோடு எதையும் கட்டி முடிக்க முடியும் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின நானூற்று எண்பதாம் ஆண்டு, சாலமோன் இஸ்ரேலுக்கு அரசரான நான்காம் ஆண்டு சீவு என்ற இரண்டாம் மாதத்தில் அவர் ஆண்டவனுடைய இல்லத்தை கட்டத் தொடங்கினார். அரசர் சாலமோன் ஆண்டவருக்கென கட்டின அந்த இல்லத்தின் அளவு பின்வருமாறு: நீளம் அறுபது முழம், அகலம் இருபது முழம், உயரம் முப்பது முழம். கோவிலது தூயகத்தினுடைய முன் மண்டபமும் கோவிலினுடைய அகலத்தின் அகலத்திற்கு சமமாய் இருப்பது. முழு நீளமும் கோவிலுக்கு முன்னால் பத்து முழம் அகலமும் கொண்டிருந்தது. வெளிப்புறம் குறுகி உட்புறம் விரிந்து பலகை பல கனிகளை அவர் கோவிலில் அமைத்திருந்தார். கோவிலுடைய சுவரை சுற்றி, அதாவது தூயகத்தையும் கருவறை கருவறையையும் சுற்றி இருந்த அந்த சுவரை ஒட்டி மேடை எழுப்பி அதன் மேல் அடுக்கு அடுக்கடுக்காக சிற்றறைகளை கட்டினார்.
கீழிருந்து அறைகள் ஐந்து முழ அகலமும், நடுவிலிருந்து அறைகள் ஆறு முழ அகலமும், மேலிருந்து அறைகள் ஏழு முழ அகலமுமாய் இருந்தன. அவ அவ்வறைகளினுடைய விட்டங்கள் கோவிலுடைய சுவருக்குள் போகாதபடி அவற்றை தாங்குவதற்கென சுற்றிலும் வெளிப்புறத்தில் ஒட்டுச்சுவர் அமைத்தார். செதுக்கி முடித்த அந்த கற்களாலேயே கோவில் கட்டப்பட்டது. எனவே அது கட்டப்பட்ட போது சுத்தியல் ஒளி போன்ற எந்த இரும்பு கருவியினுடைய ஒலியும் கோவிலில் கேட்கப்படவில்லை. கீழ் அறைகளுக்கு போகும் வாயில் கோவிலினுடைய தென்புறம் இருந்தது. சுழற்படிகளால் நடு அறைகளுக்கும் அங்கிருந்து மேல் அறைகளுக்கும் ஏறிச் செல்வர். அவர் கேதுருமர அந்த விட்டங்களாலும் பலகைகளாலும் கோவிலுக்கு மச்சுப்பாவி அதை கட்டி முடித்தார். கோவிலை சுற்றிலும் ஐந்து முழ உயரமாக சுற்றுக்கட்டு எழுப்பி அதை கேதுரு மரங்களால் கோவிலோடு இணைத்தார். அப்போது ஆண்டவரினுடைய வாக்கு சாலமோனுக்கு உரைக்கப்பட்டது. நீ என் நியமங்களின்படி ஒழுகி என் நீதி சட்டங்களின்படி செயலாற்றி என் கட்டளைகளை கடைபிடித்து நடந்து வருவாயாகில், நீ கட்டுகிற இக்கோவிலை குறித்து நான் உன் தந்தை தாவீதுக்கு சொன்ன என் வாக்கை உன்னிடம் நிறைவேற்றுவேன். இஸ்ரேல் மக்களிடையே குடியிருப்பேன், என் மக்களாகிய இஸ்ரேலரை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். சாலமோனும் கோவிலை கட்டி முடித்தார். பின்னர் கோவில் சுவர்களின் உட்புறத்தை கீழ்த்தளமும் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகைகளால் அவர் மூடினார். இவ்வாறு உட்புறமும் முழுவதையும் மரத்தால் அவர் மூடினார். மேலும் கோவிலுடைய கீழ்த்தளத்தை தேவதாரு மரப்பலகைகளால் பாவினார். கோவிலினுடைய பிற்பகுதியில் இருபது முழ இடத்தை கீழ்த்தளம் முதல் மேல்தளம் வரை கேதுரு பலகைகளால் தடுத்து திருத்தூயகமாகிய கருவறை அவர் அமைத்தார். அதற்கு முன்னால் நாற்பது முழ இட கோவில் தூயகமாய் அமை அமைந்தது. கோவிலினுடைய உட்புறமெங்கும் மூடியிருந்த அந்த கேதுரு பலகைகளினுடைய மொக்கு வடிவங்களும் விரிந்த மலர்களுடைய வடிவங்களும் செதுக்கப்பட்டிருந்தன. உட்புறமெங்கும் முற்றிலும் கேதுரு பலகை மூடியிருந்ததால் கல்லே காணப்படவில்லை. ஆண்டவனுடைய உடன்படிக்கை பேழையை வைப்பதற்கென்று கோவிலின் உட்பகுதியில் கருவறை அவர் அமைத்திருந்தார். கருவறை இருபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் இருபது இருபது முழம் உயரமுமாய் இருந்தது. அவர் அதனை பசும்பொன் தகடுகளால் மூடினார். பீடத்தை கேதுரு பலகைகளால் மூடினார். கோவிலுடைய உட்புறத்தை சாலமோன் பசும்பொன்னால் மூடினார். கருவறைக்கு முன்னால் பொன்னில் பொதிக்கப்பட்ட அந்த பொற் சங்கிலிகளை தொங்கலி தொங்கவிட்டார். இவ்வாறு கோவில் முழுவதையும் ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார்.
கருவறையில் ஒலிவ மரத்தாலான இரு கெருபுகளை அவர் செய்து வைத்தார். ஒவ்வொன்றும் பத்து முழ உயரம் கொண்டது. முதல் கெருபினுடைய கெருபின் ஓர் இறக்கையின் நீளம் ஐந்து முழம். அக்கெருவினுடைய மறு இறக்கையினுடைய நீளமும் ஐந்து முழம். இரண்டு இறக்கை நுனிகளுக்கும் இடையே இருப்பது இருந்த தூரம் பத்து முழம். இரண்டாம் கெருவினுடைய அளவும் பத்து முழம். இரு கெருபுகளும் ஒரே அளவா அளவாயும் ஒரே வடிவமாயும் இருந்தன. ஒரு கெருபு பத்து முழம் உயரம் இருந்தது. மற்றொரு கெருபும் அதே அளவாய் இருந்தது. அவர் அந்த கெருபுகளை கோவிலினுடைய உட்பகுதியில் வைத்தார். அவற்றின் இறக்கைகள் விரிந்தவாறு இருந்தன. ஒரு கெருவினுடைய இறக்கை ஒரு பக்கத்து சுவரையும் மறு மறு கெருவினுடைய இறக்கை மறுபக்கத்து சுவரையும் தொட்டு கொண்டிருந்தன. கோவிலினுடைய மைய பகுதியில் அவற்றின் மற்ற இறக்கைகள் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருந்தன. அவர் அக்கெருபுகளையும் பொன்னால் மூடினார். கோவிலுடைய சுவர்களெங்கும் சுற்றிலும் உள்ளும் புறமும் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். கோவிலினுடைய பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் உள்ள தளத்தை பொன்னால் அவர் மூடினார். கருவறையின் நுழைவாயிலுக்கு இரட்டை கதவையும் ஐங்கோண வடிவத்தில் கதவு நிலைகளையும் ஒலிவ மரத்தால் அவர் செய்து வைத்தார். ஒலிவ மரத்தாலான அந்த இரட்டை கதவின் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். அவற்றை பொன்னால் வெய்தா வேய்ந்தார். அவர் தூய தூயக அந்த நுழைவாயிலுக்கு நாற்கோண வடிவில் கதவு நிலைகளை ஒலிவ மரத்தால் செய்து நிறுத்தினார். அதன் இரு கதவுகளும் தேவதாரு மரங்க மரத்தால் செய்யப்பட்டிருந்தன. மறு கதவும் இரு மடிப்புமாய் செய்யப்பட்டிருந்தது. அவற்றினுடைய கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை செதுக்கி அவற்றினுடைய அளவுக்கேற்ப பொன் தட்டால் அவற்றை அவர் மூடினார். உட்புறத்தின் சுவர்கள் முன் மூன்று வரிசை செதுக்கிய கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அவர் அமைத்தார். நான்காம் ஆண்டு சீவு மாதத்தின் ஆண்டவருடைய இல்லத்திற்கு அடித்தளம் இடப்பட்டது. பதினோராம் ஆண்டு பூல் என்ற அந்த எட்டாம் மாதத்தில் கோவிலுடைய எல்லா பகுதிகளும் திட்டமிட்டபடியே கட்டி முடிக்கப்பட்டன. இவ்வாறு அவர் ஏழு ஆண்டுகளில் கோவிலை கட்டி முடித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.